Hi friends, welcome back to our rithuvlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த vlog வந்து Sunday அன்னைக்கு எடுத்ததுங்க. இந்த vlog வந்து கொடுக்குற கொஞ்சம் லேட் ஆயிருச்சு, கொஞ்சம் எடிட் பண்ண முடியலங்க, ஹெல்த் இஷ்யூ ப்ராப்ளம், அதனால தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த டே எனக்கு எப்படி போயிருக்குன்னு சொல்லி இந்த வீடியோவில் போய் பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு நீங்கள் தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்க. வாங்க vlog-ஐ கண்டினியூ பண்ணலாம். Sunday அதுமா கொஞ்சம் லேட்டாக தாங்க எழுந்திரிச்சேன். எழுந்திரிச்சிட்டு பாப்பா நானும் ரெண்டு பேர் பேசிகிட்டே வெளியே வந்து விளாண்டுக்கிட்டு இருந்தோம். பாப்பா அணிலை பார்த்தே ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு பாப்பாட்ட சொல்லிட்டு இருந்தேன். அதே மாதிரி தென்னை மரத்தில் வந்து அணில் போச்சு, அதை கூப்பிட்டு வச்சு காட்டிக்கிட்டு இருந்தேன் பாப்பா கிட்ட. வந்து கடிச்சு வச்சிரும் இது. இந்தா இன்னைக்கும் வேலை 8 மணிக்கே நல்லா வெயில் அடிக்குது பாப்பா. இங்கிட்டு வா, வெயில் அடிக்குது. ஆ சுளியர் அடிக்குதே, மிஷினில் போடணுமே. எந்திரிச்சோன்னு அண்ணனுக்கு வேற வேலையே இல்லை. ஏங்கண்ணா? ஏனா ஐயோ சடவா இருக்கே தம்பியே, டிவி பார்த்து டிவி பார்த்து சடவாயிடுச்சு. காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து சிம்பிளாக வந்து சப்பாத்தி பேலன்ஸ் இருந்துச்சுங்க முத நாள் செஞ்சது. அதை வந்து எனக்கு அளவாக வந்து கொத்து சப்பாத்தி எனக்கு ஒரு எனக்கு கொஞ்சம் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டுட்டு இருந்தேன். அம்மா வந்து வெள்ளை ரவை செஞ்சுருந்தாங்க, பாப்பாவுக்கு வந்து கொஞ்சம் சூடாக போட்டு ஊட்டி விட்டுட்டேன். அப்பா பைக் எடுத்துகிட்டு எங்கேயோ வெளியே கிளம்புனாரு. உடனே மகிழினி போய் உட்காந்துட்டு ஒரு ரவுண்ட் அடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போய் உட்காந்துக்கிட்டா. இறங்கவே மாட்டேன்ட்டா. சரி வா பாப்பா, தாத்தா போயிட்டு வந்ததுக்கப்புறம் ரவுண்ட் அடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சமாதானம் பண்ணி தூக்கிட்டு வந்தேன். ஹவுஸ் க்ளீனிங் வேலை சாட்டர்டே வந்து ஃபுல்லாக நாங்கள் இருக்க ரூம் ஃபுல்லாக வந்து க்ளீன் பண்ணி முடிச்சாச்சுங்க. சரி இப்போ அத்தை இருக்க ரூமையும் வந்து க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்றதுக்காண்டி அதையும் க்ளீன் பண்ணிவிட்டு ஃபுல்லாக வந்து மாப் போட்டு வச்சுக்கிட்டு இருக்கேன். அப்பா போங்க.
அப்பா நான் பாட்டு எங்க வரல?
உனக்கு தெரியாதா?
தெரியாது.
எதுக்குடா அந்த பிள்ளை? எதுக்கு அது?
அந்த பிள்ளை விளையாட வந்து சுத்தி சுத்தி செயின் போற மாதிரி.
ம், இதுல விளையாடுறதுக்கா?
ஆமா, இங்க விளையாட நம்ம சப்பல் விளையாடலாமா? ஏய், நான் வந்து அங்க இருக்கு.
ரித்வின் வந்து விளையாடணும் அப்படின்னம்னா மெயினாக வந்து மற்ற பசங்க எல்லாமே நம்ம தெருவில் பார்த்திங்கன்னா பெரிய பசங்களாக இருப்பாங்க.
அவங்க கூட போய் அவ்வளோக்கா செட் ஆகிக்க மாட்டேங்குது. வீட்டில் வந்து பாப்பா கூட இல்லாட்டி கிருஷ்வா கூட தான் நல்லா ஜாலியாக விளையாடுவான். அதுவும் விளையாடணும் அப்படின்னா ஃபஸ்ட் எடுத்தோன்னு மகியமாக வா வான்னு சொல்லிட்டு தான் பாப்பா வந்து கூப்பிட்டுக்கிட்டு இருப்பான். இன்றைக்கி ஆஃப்டர்நூன் லஞ்ச் பார்த்தீங்க அப்படின்னம்னா இன்றைக்கி Sunday எதுவுமா எந்த ஒரு நான்வெஜ்ஜும் எடுக்கலைங்க. சரி, நான்வெஜ் ஞாபகம் வரக்கூடாது அப்படின்றதுக்காண்டி வந்து சோயாஸில் வந்து கிரேவி மாதிரி செஞ்சுக்கலான்னு சொல்லிட்டு தான் மீன் மேக்கரில் வந்து கிரேவி செய்ய போகிறேன். நான் எப்படி செஞ்சிருந்தேன் அப்படின்றத உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணுறேன் பாருங்கள். நான் மீன் மேக்கரில் கிரேவி செய்கிறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னம்னா ஒரு 100 கிராம் அளவுக்கு வந்து சோயாஸ் எடுத்திருக்கேன். அதை நல்லா வந்து ஹாட் வாட்டரில் கொஞ்சமாக சால்ட்டு போட்டு இதை நல்லா போட்டுக்கலாம். ஒரு 4 நிமிஷத்துக்கு வந்து ஹை ஃப்ளேமில் வந்து லைட்டாக போட்டு வேக வச்சுக்கலாம். நல்லா இந்த மாதிரி அடிக்கடி கரண்டி போட்டு நல்லா கிளறி விட்டுக்கணுங்க. லைட்டாக நல்லா உப்புனதுக்கப்புறம் வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி வச்சுட்டு நம்ம நார்மலான ஒரு பிளேட்டில் போட்டு நல்லா வந்து ஹாட் வாட்டர் எல்லாத்தையுமே வந்து வடித்து எடுத்துக்கலாம். வடித்து எடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னம்னா நம்ம கோல்ட் வாட்டர், அதாவது வந்து பச்சை தண்ணி போட்டு நல்லா வந்து ஒன்ஸ் வந்து வாஷ் பண்ணிக்கலாம். நம்ம வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்க சோயாஸையும் பார்த்திங்க அப்படின்னம்னா அதில் தண்ணி இல்லாமல் நல்லா வந்து பிழிஞ்சு எடுத்துகிட்டு வேறு ஒரு பவுலில் வந்து மாற்றி வச்சுக்கலாம். சோயாஸ்லாம் மாற்றி எடுத்து வச்சதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா ஒரு பேனில் வந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் லைட்டாக சூடானாலும் பார்த்திங்க அப்படின்னா ரெட் சில்லி பவுடர் வந்து கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாம், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு. அது கூடயே பார்த்திங்க அப்படின்னம்னா மஞ்சத்தூள் வந்து 1/4 டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ரொம்ப எண்ணெயை அதிகமாக வந்து ஹீட் பண்ணிட்டேன். லைட்டான மீடியமான ஹீட்டில் இருக்கையிலே வந்து மிளகாத்தூளையும் போட்டுட்டு நம்ம வந்து மஞ்சள் பொடியும் போட்டு லைட்டாக வந்து கிளறி விட்டுக்கணும். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நான் தண்ணி இல்லாமல் எடுத்து வச்சுருக்கோம்ல சோயாஸ், அதையும் எடுத்து நம்ம உள்ளே போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கணும். நம்ம ஊற்றிருக்க அந்த ஆயில் மசாலா இதெல்லாமே நல்லா வந்து அந்த சோயாஸில் வந்து பிடிக்கிற அளவுக்கு வந்து நல்லா ட்ரை ரோஸ்ட்டாக பண்ணி எடுத்துக்கணும். அதே பேனில் பார்த்தீங்க அப்படின்னா திரும்பி வந்து 2 டேபிள் ஸ்பூன் வந்து ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். ஆயில் லைட்டாக வந்து ஹீட் ஆனோன்னு வந்து ஒரு பிரியாணி இலை, அது கூட வந்து ஒரு பட்டை, 2-3 வந்து லவங்கம், அது கூட வந்து ஒரு அன்னாச்சி பூ, ஒரே ஒரு ஏலக்காய், இதெல்லாம் போட்டு நல்லா வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். கையோடு வந்து பக்கத்தடுப்புலேயே வந்து சாதமும் மதிய லஞ்சுக்காக எல்லாம் ரெடி பண்ணிட்டேங்க. இன்னும் இந்த கிரேவி மட்டும் செஞ்சுட்டா போதும் அப்படின்றது மாதிரி. இன்னும் வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்க 2 பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக நல்லா பொடுசாக கட் பண்ணிக்கணும். நான் ஓரளவு கட் பண்ணியிருக்கேன். நல்லா பொடுசாக கட் பண்ணதை நல்லா வந்து டீப் ஃப்ரை ஆகிற வரைக்கும் நல்லா வந்து வெங்காயத்தை வதக்கிக்கணும். வெங்காயம் வதங்கிறதுக்காக லைட்டாக வந்து உப்பு ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் இந்த அளவுக்காச்சும் நல்லா கோல்டன் ஃப்ரை ஆகணுங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசம் போகிற அளவுக்கு வந்து நல்லா ஒன்ஸ் வந்து கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னம்னா 2 தக்காளியை எடுத்து நல்லா ஸ்மூத்தாக வந்து பிளெண்ட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த 2 தக்காளியோட பேஸ்ட்டையும் நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம்.
தக்காளியும் ஒன்ஸ் நல்லா வந்து கிளறி விட்டுட்டு அந்த பச்சை வாசம் லைட்டாக போனதுக்கப்புறம் வந்து 1.5 டேபிள் ஸ்பூன் வந்து நம்ம ரெட் சில்லி பவுட்ரு வந்து ஆட் பண்ணிக்கலாம். அதே 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து மல்லித்தூள் வந்து ஆட் பண்ணிக்கணும். அரை டேபிள் ஸ்பூன் வந்து சீரகத்தூளும் அரை டேபிள் ஸ்பூன் வந்து கரம் மசாலாவும் ஆட் பண்ணிக்கலாம். மசாலாவை நல்லா வந்து ஒன்ஸ் இந்த மாதிரி கிளறி விட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா லைட்டாக வந்து ஆயில் பிரிஞ்சு வரும். இந்த ஸ்டேஜில் புளிக்காத தயிர் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். தயிர் உங்களுக்கு பிடிக்காது அப்படின்னா இன்னொரு தக்காளி வந்து எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணிக்கலாம். தயிரையும் போட்டு நல்லா கிளறினதுக்கப்புறம் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து புதினா, ஒரே கைப்பிடி அளவுக்கு வந்து கொத்தமல்லி தழையும் வந்து உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கிளறினதுக்கப்புறம் நம்ம வந்து ஆயிலில் ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுருக்க அந்த சோயாஸையும் உள்ளே போட்டுக்கலாம். அந்த மீன் மேக்கரையும் அதையும் போட்டுட்டு நல்லா வந்து ஒன்ஸ் நல்லா கிளறி விட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா தேவையான அளவுக்கு வந்து கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நான் பார்த்திங்க அப்படின்னா லைட்டாக வந்து கிரேவி டைப்பில் வேணும் அப்படின்றனால கொஞ்சமாக வந்து தண்ணி ஆட் பண்ணியிருப்பேன். சாதத்தில் போட்டு பரட்டி சாப்பிட்றதுக்கு இன்றைக்கி கொஞ்சம் திக்காக வேணும் அப்படின்னு சொல்லி நினச்சிங்க அப்படின்னா கொஞ்சம் தண்ணி எக்ஸ்ட்ராவாக ஊற்றி லைட்டாக வந்து கொதிக்க வச்சுக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு ஒரு 10 நிமிஷம் வந்து லோ ஃப்ளேம்லேயே நல்லா வந்து கொதிக்கட்டும்.
சிக்கன்.
தனியாக பிளேட்டில் எடுத்து வச்சுருந்தது பார்த்துட்டு ரித்வின் வந்து என்னம்மா சிக்கனாம்மா அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருந்தான். ஏன்டா நீயும் உங்கள் அப்பா இப்படியே பண்ணுறீங்க, நான் தான் கஷ்டப்பட்டு வீடெல்லாம் கழுவி வச்சுருக்கேன்னு சொல்கிறேன், திரும்பி சிக்கனா மட்டனான்னு சொல்லிகிட்டே கேட்டுக்கிட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொன்னனால உட்காந்து சிரிச்சுக்கிட்டு இருக்கான்.
அம்மா தான் செஞ்சேன். ஸோ அம்மா தான் ஃபஸ்ட் சாப்பிட்டேன். கலர்ஃபுல்லாக இருக்கு.
சாப்பிடுங்கோ. ம்.
சூப்பர் மணி, சிக்கன் கிரேவி மாதிரியே தான் பண்ணியிருக்கேன். நீ சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லு மணி.
ம்.
நானா சொன்னா நல்லா இருக்கேன், நீ சொன்னா நல்லா இருக்கும்.
ரிதிவி என்ன சொல்ல சொல்லுவான்?
அவன் பாட்டு வேணும்னு கோவத்துல இருக்கான்.
சாப்பிட்டு முடிச்சுட்டு டிவி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சூப்பரில் பார்த்துட்டு இருந்தாங்க. ட்ரிபிள் ஆர் படம் போட்டிருந்தாங்க. நானும் ரித்வினும் உட்காந்துட்டு படம் முடிகிற வரைக்கும் ஃபுல்லாக பார்த்துக்கிட்டு இருந்தோம். ரித்வின் வந்து அப்படியே சோகமாயிட்டான். என்னம்மா இப்படிலாம் துப்பாக்கியில் சுடுறாங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டே இருந்தவன் அப்படியே அசந்து தூங்கிட்டான். அந்த பொம்மை துப்பாக்கியை பக்கத்தில் வச்சு பார்த்துக்கிட்டே.
பாதியில படம் ஓட ஓட சூப்பர் படத்தவே தூங்கிட்டான்.
ம்.
நான் உட்காந்து படத்தை ஃபுல்லா பார்த்தேன்.
தூங்கிட்டு இருக்கானா?
என்ன பண்ணிட்டு இருக்கான்?
என்ன பண்ற அண்ணன்? ஜாலியா இருக்கேன் அண்ணன்.
ரித்வின் தூங்குற டைமில் மகிழினி எந்திரிச்சிட்டா. அதனால சரி வா பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் 2 பேர்த்தையும் வந்து மணி தோட்டத்துக்கு கூட்டிகிட்டு போகிறாரு. தோட்டத்துக்கு போய் ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு சொன்னனால போயிட்டுருக்கோம். தோட்டத்தில் பார்த்திங்கன்னா இப்போ எல்லாம் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த வட்டம் போடுறது, வாய்க்கால் எடுக்கிறது, இந்த மாதிரிலாம் வேலை போயிட்டு இருந்துச்சு. எப்படி பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி நாங்களும் போய் பார்க்கவே இல்லை. சரி போயிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போயிட்டு இருந்தோம். ஈவினிங் டைமில் இந்த மாதிரி எங்கள் தோட்டத்துக்கு போகையில் வந்து இவ்வளோ அழகாக தாங்க இருக்குது எங்கள் ஊர் பிளேஸ்லாம் பார்க்குறதுக்கே.
நாங்கள் தோட்டத்துக்கு டைம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 5 o'clock இருக்கும். சோலார்லாம் ஆனாக இருக்கும்ல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன் மணிக்கிட்ட. அதனால் பாப்பாவை சோலார்கிட்ட பார்த்து கூட்டிகிட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். பரவாயில்ல. களை வெட்டின இது களைக்கொல்லி மருந்து அடிச்சதுக்கு பார்த்து வாங்க.
கொய்யாக்காய் இருக்குன்னு நினைக்கிறேன். பாப்பா பூரா அம்மா ரோஸ் பண்ணிட்டு வரும், இங்கே இரு, வராத.
அப்பா ஆசாசியா நட்ட ரோஸு,
ஆமாம், அது சாஞ்சு போய் கிடக்கு பாரு.
அதனால சாஞ்சு. எனக்கு தெரிஞ்சு இந்த ஒரு ரோஸ் தான் இருக்கு.
ம்,
ஏ மணி சீத்தாப்பழம் பாரு.
பழமா இருக்கா என்ன?
காய் இப்பதான் வந்திருக்கு ஒரு காய்.
ஏ ஆமாம் மீனா,
விட்டுருங்க, ஏதாவது பண்ணிடாதீங்க. அன்னைக்கு நான் சொன்னேன் இல்லைன்னாங்க.
இந்தா ஒரே ஒரு பழம் இருக்கு. பரவாயில்ல, இது அதுவும் அந்த மரம் போல போட்டோமா?
நம்ம விதை போட்டோம். தூக்கி அசால்ட்டா வீசிட்டோம் விதைய.
சூப்பர்ல.
அது தன்னால வந்ததா?
ம் ஆமாம், அது தனியாக தன்னால் வந்தது.
அது தானா வந்தது. சப்போட்டா ஒன்று கூட வரல.
சப்போட்டா வருது காய், அப்படி இதாக இருக்குது.
வாழைப்பழம் வெட்டணுமா?
எங்கே இருக்குது?
இந்தா
இங்கே ஒரு வாழைத்தார் இருக்குது. இந்த பூவை பிடிங்கிட்டு போயிடும்.
நாளைக்கு செஞ்சிடறேன். ஏ தா பூரா ஒழுகிருச்சு.
சரி, இன்னும் ஒழுகுது. எங்கே ஒழுகுது? அது தண்ணி, இந்த தண்ணி ஒன்றும் பண்ணாது, அது உடைக்கிற தண்ணி.
உன் தலையிலே விழுந்துருச்சு. இன்னும் ஊறணுமா?
இல்லை இல்லை, அவ்வளோ.
அதை எடுத்துட்டு வா. இருக்குல்ல.
இந்த பூ ஒன்றும் பண்ணாது. சரி வை.
ம் பிஞ்சு தான். 3 காய் இருக்கு, 3மே பிஞ்சு. அங்கிட்டு இருக்கா? விடு. அப்ப நெல்லிக்காய் எது இருக்கா? சரி வா போய் பார்ப்போம் உள்ள. இந்த கொய்யா ஒரு குட்டி மரம் பார்ப்ப போய்,
அது அதுவாக விழுந்தது.
அதுவா விழுந்து அதான் முளைச்சிருச்சு. நீங்க புடுங்குற மாதிரி தெரிலடா, நானே வளர்ந்துறேன்டான்னு வளர்ந்துருச்சு. ம்
இதெல்லாம் தாத்தாமே இப்போ எடுத்துகிட்டு வந்து நட்டோம்.
போட்டு வேஸ்ட் ஆயிருச்சு.
சாகிறதுக்கு முன்னாடி நட்டோம். சாகிறதுக்கு முன்னாடி வேஸ்டால சொல்கிறேன்.
இப்போ
அவரே இல்லைன்னா கூட ஓட்டுறது இது இருக்குல்ல,
ஏன் அவரே இல்லைன்னாலும் இவ்வளோ பெரிய தோட்டம் இருக்கே.
உருவாக்குனது
ஆ
அவர் தான் அளந்தது.
ம்
இந்த ஒரு மரத்துக்கும் அந்த ஒரு மரத்துக்கும் டிஸ்டன்ஸ் எவ்வளோ இருக்குன்னு நான் அளந்ததே அவர் தான், தாத்தா தான். தாத்தாவும் நானும் எங்கள் அம்மா
ம்
இல்லை வந்து ஒரு கைத்தை கட்டி 35 அடிக்கு ஒரு கைத்தை கட்டி கட்டி அளந்தான்.
இப்போ இது 35 அடியா?
இதுக்கு இதுக்கு 35, அதுக்கு இதுக்கு 35, அதுக்கு இதுக்கு.
ஏ இதுக்கு இதுக்கு இது 35ஆ?
ஆமாம் மீனா, நடு இதுல இருந்து பார்க்கணும். நடு தண்டுல இருக்குல்ல, தண்டுல இருந்து பார்க்கணும். தண்டு இப்போ அகலம் இப்போ வந்து வளர்ந்து வந்துச்சு.
ம்
அப்படி
அடைச்சிக்கிச்சு. மணி
இது பாரு நல்லா குச்சி கிழங்கு.
போதுமா? தோட்டத்தை சுற்றி பார்த்துட்டீங்களா?
மாங்காய் தான் இல்லை, முருங்காய் தான் இல்லை.
முருங்கை காய் இருக்கு, பிடுங்க முடியல.
எங்கண்ணா இருக்கு?
எங்கேயும் இல்லை. சரி போலாமா? சரி நடங்க.
எந்திரிக்கலைன்னா சந்தோஷம். ஏய் நிப்பாட்டு. முருங்கா இல்ல. சர்க்கார் போட்டிருக்காங்க. சர்க்கார்.
அவங்க எங்க போயிட்டு வந்தாங்க?
நான்ல எங்கேயும் போல, அப்பா தான் போச்சு.
நானு, அம்மா, பாப்பா மூணு தோட்டத்துக்குள்ளே.
போய் சொல்லுது.
மாவு வந்து தீந்துருச்சுங்க. நைட் என்ன செய்கிறதுன்னு சொல்லி மணிகிட்டே கேட்டேன். நீங்கள் மட்டும் மொதல் நாள் சப்பாத்தி சாப்பிட்டீங்களா, எனக்கும் சப்பாத்தி வேணும் அப்படின்னு சொன்னார். சரி அப்போ இந்த சப்பாத்தி மாவை நீயே பிணைஞ்சு கொடு அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து கொடுத்தனால உட்காந்து பிணைஞ்சிக்கிட்டு இருக்காரு. சைடிஷ்க்கு எனக்கு வந்து உருளைக்கிழங்கு குருமா வேணும் அப்படின்னு சொல்லிட்டாரு. அதனால் வந்து அதையும் ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன்.
என்னது இது?
பாப்பாவுக்கும் மதியம் வச்சா சாதம் இருந்துச்சுங்க, ரசம் இருந்துச்சு. அதனால் வந்து பாப்பாவுக்கு வந்து சாப்பாடு மட்டும் ஊட்டி விட்டுட்டு இருந்தேன். மகிழினிக்கு ஒரு 2 டேஸாக லைட்டாக வந்து டிசென்ட்ரி ஆகிட்டே இருக்குது அப்படின்றனால நைட்டுக்கு சப்பாத்தி வேணாம் அப்படின்றதுனால பாப்பாவுக்கு ரசத்தோட ஊட்டிகிட்ருக்கேன். ஒரு வாய் சாப்பாடு ஊட்டினோம் அப்படின்னா வாயிலேயே அடக்கவே வச்சுருவாங்க. அதனால் வந்து பூச்சாண்டி வரான் அவன் வரான் இவன் வரான்னு சொல்லி ஏமாற்றி எப்படியோ ஒரு 2 வாய் தான் சாப்பிடுவா. அதுக்காண்டி நானும் மேலே தூக்கிட்டு வந்து வச்சு ஊட்டி விட்டுட்ருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog வந்து நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணிப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை வந்து எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. நாளைக்கு வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங் this video. Bye.